மூலமாக உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முதற்கண் எங்களோட அக்ரிலேண்ட் ஃபிலிம் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நான் பேச விட்டால் நிறையா பேசிகிட்டே இருப்பேன், அதனால் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் சுருக்கமாக பேசுகிறேன். ஒரு எழுத்தாளனுடைய எழுத்துக்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் மக்களின் இதயங்களை தொடுமேயானால் அவன் சிறந்த எழுத்தாளனாக கருதப்படுகிறான். அதுவே நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மக்களின் இதயங்களை மாற்றினால் அவன் மாபெரும் சாதனையாளனாகிறான் என்பது ஒரு புது மொழி. ஏறக்குறைய நாற்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை எடுத்து இன்னும் சிறந்த எழுத்தாளனா இல்லை சாதனையாளனா இந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறேன். எப்படி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீட்டு தேர்வு எழுதி காத்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி மக்களுடைய தீர்ப்புக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். மக்கள் இந்த இதை வந்து ஏற்று எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து என்னுடைய கலைப்பயணம் நிச்சயமாக மக்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை சொல்லக்கூடிய வகைகளை படங்கள் எடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வகையில் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வகையில் எப்படி இந்த படம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பனிபடர்ந்த மலைகளுக்கு மத்தியில் அழகான ஒரு ஆற்றங்கரையில் தோப்புகளும் துறவுகளும் நிறைந்த சுற்றி நிறைந்த ஒரு இடத்துல பச்சை பசேல்னு பசுமையான போர் விரித்தது மாதிரியான ஒரு பச்சை புல்வெளியும் நடுவில் பனியை சுமந்து வர்ற அந்த தென்றல் காற்றை போர்வையாக போத்திட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இனிமையாக சுவையாக இருக்கும் இந்த படம். அமைதியான, ஆர்ப்பாட்டம் இல்லாத, அடிதடி ரத்தம் இதெல்லாம் இல்லாத ஒரு அழகான ஒரு அமைதியான படம். மக்களுக்கு நான் இதன் மூலம் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, இந்த படத்தை வந்து திரைப்படத்தில் வந்து பாருங்கள், திரையரங்குகளில் வந்து பாருங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு செகண்ட் அப்படி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தோணும், யோசிக்க தோணும், நிச்சயமாக தோணும். இந்த படம் பார்த்துட்டு போன உடனே இந்த படத்தில் ஏதோ சொல்லியிருக்கானே, அது என்ன விஷயம், அது நமக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு வரும். அப்படி அந்த கேள்விக்குறி வரும்போது நீங்கள் திரும்பவும் வந்து திரையரங்கில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு அஞ்சு சூட்சுமம் மறைந்திருக்கு. ரெண்டாவது முறை நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த அஞ்சு சூட்சுமம் உங்களுக்கு புரியும். அதை நீங்கள் படத்தில் பார்த்துட்டு எனக்கு சொன்னால் நான் சந்தோஷப்படுவேன். நன்றி. என்னது அடுத்தபடியாக கதாநாயகியை பேச அழைக்கிறேன். வாங்க.
உட்காருங்க சார்.
இதான் பேசிட்டாங்க, சென்டர் சென்டர் வரட்டும்.
சார் இங்கே உட்காரட்டும்.
ம்
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும். ஆஹ் இன்னைக்கு எல்லாரும் பார்க்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு ப்ரெஸ் மீட்க்கு வர எல்லாருக்கும் வந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த படத்தோட மெயின் டைரக்டர் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ஆஹ் இந்த K direct camera sir Chandru sir, அப்புறம் dance master Ramesh sir, Kamal sir இருக்காங்க. இதில் அந்த ஹீரோஸாக இருக்கிற கிரண் அண்ணா, விபின் அண்ணா, ஷாதுல் அண்ணா எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இந்த படம் வந்து ஃபெப்ரவரி தேர்ட்டீன்த்க்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாருமே தியேட்டரில் போய் பார்க்கணும், ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். இது வரைக்கும் இருந்த மாதிரி சப்போர்ட் இருக்கணும். Thank you.
அப்படி மாதிரி ஆதிரா
எல்லாருக்கும் வணக்கம். பதிமூணாம் தேதி ரிலீஸ் பண்ணுற அந்த மூவி எல்லாரும் பார்க்கணும். நாங்கள் எல்லாரும் புதுசாக தான் இந்த இதில் வந்தோம். சின்ன சின்ன தப்புகள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை ஏற்று எங்களை எல்லாம் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு வேறு லெவலில் கொண்டு வரணும். இதில் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு அஹ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும். எல்லாரும் பார்க்கணும், கண்டிப்பாக வரணும். Thank you.
Hero
உங்க பேர் சொல்லிருங்க. பேர் பேர் சொல்லி
பேர் சொல்லு ஆதிரா.
ஆ என்னோட பேர் ஆதிரா, எங்கள் ஊர் கேரளா.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் கிரண். ஆஹ் நான் பேசிக்கலி கேரளா தான். ஆஹ் முதல்ல வந்து எனக்கு வந்து இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்து என்னை இதில் நடிக்க வச்ச ம், கஜேந்திர சாருக்கு ரொம்ப thanks. அப்புறம் நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம், கேமராமேன் சந்துரு சார், கமல் சார், அப்புறம் அசோசியேட் டைரக்டர்ஸ், மியூசிக், நம்ம மொத்த டீமும் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணிட்டேன். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அவர் என்ன பண்ணது கூட அஹ், எனக்கு தெரியாது. அந்த அளவில் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கு. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா அவர் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்ததுக்கு பின்னாடி அப்படியே அலைஞ்சிட்டே இருக்கும். இப்போ அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக ஆடியன்ஸ் தான் கொடுக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் மூவி பார்க்கணும், எங்களை ப்ளஸ் பண்ணணும். நீங்கள் கொடுக்கணும் அந்த அப்ரிசியேஷன் தான் எங்களுக்கு இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அப்போ எல்லாருமே மூவி கண்டிப்பாக பார்க்கணும், ப்ளஸ் பண்ணணும். Thanks.
Sir வாங்க.
இல்லை,
நீங்க
ஹீரோ தான் ஃபஸ்ட்டு. Hero face.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வந்திருக்கும் அத்தனை ரிப்போர்ட்டர்ஸுக்கும் கூப்பிட்ட உடனே வந்து எங்களை ரிசீவ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. படம் பார்த்து எல்லோரும் நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய டேரக்டர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களை இந்த படத்தில் சூஸ் பண்ணதுக்கு, தப்புகளை சரி பண்ணி பெட்டராக பண்ண வச்சதுக்கு. அதே மாதிரி கேமரா பின்னாடி நின்று சலிக்காமல் எங்களை இந்த ஸ்க்ரீனில் கொண்டு வந்த சந்துரு சார், அப்புறம் பார்த்த எல்லா சாங்கையுமே வந்து இவ்வளோ எனர்ஜியாக கொடுத்த எங்களோட dance master sir Ramesh Reddy sir, அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அதே மாதிரி எங்கள் கூட நடித்த அஜின்யா, அப்புறம் ஆதிரா, சாதுல் ப்ரோ, அப்புறம் கிரண் அண்ணா, அப்புறம் நம்ம சப்போர்ட்டாக வந்து ஏடி சார், அப்புறம் எங்கள் அண்ணா, அவங்க பேரும் சார்னா ஞாபகம் வரல. ஸோ அதனால் எல்லாருக்கும் ரொம்ப thanks கூட இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அப்புறம் எங்கள் மியூசிக் மகேந்திரன் சார், அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி படத்துக்கு இவ்வளோ நல்லா மியூசிக் பண்ணதுக்கு. வர பதிமூணாம் நாள் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து தியேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். புதிய முகங்கள், புதிய ஒரு படம். ஸோ எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் உங்கள் சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் கூட இருந்து இன்னும் அடுத்த நிலைமைக்கு எங்களை கொண்டு போகணும்னு நம்பி நம்பிக்கையோடு இருக்கேன். Thank you.
வாங்க, சாதல் வாங்க. சாதல்.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். என் பேர் ஷாதில் ப்ரௌன். நான் வந்து கேரளா. எனக்கு தமிழ் அவ்வளோ வராது, എന്തെങ്കിലും തപ്പാന്ന് மன்னிச்சிடணும். நான் இந்த ஃபஸ்ட் டைம் தான், எனக்கு இந்த ஃபிலிமிനെ കുറിച്ച് എ ടു സെഡ് தெரியாது. கஜேந்திர சார் தான் மட்டும் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தது. அதே மாதிரி எனக்கு இந்த படத்துக்காக சஜஷன் பண்ணது ஷினோஜ் மானந்தவாடி இந்த மேக்கப் அவர் தான், அவருக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி Ajanya madam, Kiran sir, Vipin sir, dance master sir, cameraman sir, அதே மாதிரி ஆதி சார், பழனி சார், எல்லாருக்கும் ഇവിടെ എല്ലാ யூனிட்டுக்கும் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்கிறேன். Thank you, thank you so much.
சரி சார், கேமராமேன்
ம் என்ன பேசுறதுன்னு தெரியல.
பேசுங்க, எதையாவது பேசுங்க.
நம்ம கதையை தான்.
நம்ம கதையை தான் பேசணும். சுருக்கமாக பேசுங்க.
முதல்ல பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். மதித்து எல்லாரும் வந்ததுனால. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, டைரக்டர் நாற்பது வருஷமாக போராடணும்னு சொன்னார். அதில் மூணு வருஷமாக நான் போராடிருக்கேன் அவர் கூட இந்த படத்தை ப- அப்புறம் நான் அந்த ப உசிலம்பட்டியில் நான் ஒரு அஞ்சாறு படம் பண்ணியிருக்கேன். உசிலம்பட்டியில் ஷூட்டிங்கில் என்னை பார்த்துட்டு வந்து, நான் ஒரு டைரக்டர் படம் பண்ணணும், பண்ணால் நீங்கள் தான் கேமராமேன் சொல்லி என்கிட்ட வந்து சொன்னார். கண்டிப்பாக பண்ணுவோம் சார்னு சொன்னேன். அவனுக்கு அங்கே ரூம் போட்டு கொடுத்து எல்லோரையும் வர வச்சு எல்லோரும் பேசணும், அந்த கதையை பற்றி பேசணும், கதை நல்லா இருக்குன்னு. அவர் நண்பர்கள்லாம் கை விட்டாங்க. எப்படியாவது நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இந்த படத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாக்கு கொடுத்தேன். அதே மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டோம். மைக்கேல் ராய் சார் அங்கே மதுரையில் பார்த்தேன். அவரையும் கூப்பிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சு இது எப்படியாவது ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து இன்றைக்கி முடித்து கொண்டு வந்திருக்கேன்.
சவுண்டா
இதை தேட்டர் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாத்தையும். சின்ன படங்களெல்லாம் கொஞ்சம் ஊக்குவிச்சு நல்லா சப்போர்ட் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி சின்ன டைரக்டர், சின்ன கேமராமேன், எல்லா டெக்னீஷியனும் வளருவாங்க. அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண music director, dance master, makeup man வரல, மற்ற மூணு ஹீரோக்கள், ரெண்டு heroine, Michael Rai sir villain sir, co director எல்லாருமே இவர் கூட இருந்து ஒத்துழைச்சாங்க. அதனால் நல்லபடியாக அந்த படத்தை முடித்து கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இனி உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஆ சார் சார் வாங்க, இந்த அவர் வரட்டும். ஆ
மைக்கேல் மைக்கேல்
ம் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். நான் நடன இயக்குனர் ரமேஷ் கமல். அறிவா இந்த இந்த டைரக்டர் சார் கஜேந்திரன் சாரோட சப்ஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாடல்களும் ரொம்ப அற்புதமாக ஒரு உயிரோட்டம். எனக்கு என்னமோ நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் பார்க்கும்போது பாடல்களுக்கும் ரொம்ப உயிர் உயிர் கொடுத்து ரொம்ப சாரியை திருப்திப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு இயக்குனர் பரிச்சயமாக இருக்காங்க கஜேந்திரன் சார். ரொம்ப அற்புதமான இந்த படத்தில் எல்லாருமே சார் சொல்லப்போனால் ஒரு அற்புதமான ஒரு படம். மூணு இடத்துல எல்லாமே நான் எங்கே போனாலும் எந்த தியேட்டரில் போய் இந்த படம் பார்த்தாலும் சரி மூணு இடத்துல கிளாப்ஸ் தட்டிருக்காங்க. எல்லாருமே கை தட்டிருக்காங்க. எல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகை ஆசிரியர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற கதாநாயகனங்க கதாநாயகிங்க ஏதோ ஒரு நிறைய படங்கள் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த பிபின், சாதுல், கிரண் அண்ட் அஜன்யா, ஆதிரா, மைக்கேல் ராஜ் சார், இசையமைப்பாளர் Thiru Mahendran sir, gold Chandru cameraman, tech co director to two and Panneerselvam sir, எல்லாருமே ரொம்ப அற்புதமாக எல்லாருமே கஷ்டப்பட்டு பண்ணோம் கஷ்டப்பட்டு பண்ணோம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு தந்தை மாதிரி இருந்து, ஒரு தாய் தந்தை மாதிரி இருந்து கஜேந்திரன் சார் ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த குறையும் வைக்கல. இந்த படத்தில் எனக்கு மொத்தம் ஏழு லொக்கேஷன். அந்த ஏழு லொக்கேஷன்லையும் ரொம்ப அற்புதமாக எனக்கு இது வரைக்கும் யாருமே எனக்கு இந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணும் கேட்டது கிடையாது. சாருக்கு திருப்தி வர்றது ரொம்ப கஷ்டம். ஒரு சாங் ஏழு நாள் ஆறு நாள் சார் திருப்தி படுத்தவே முடியாது. நான் பாரதி ராஜா சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், பாலச்சந்தர் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், விக்ரமான் சார்கிட்டையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது போல் சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். Therinja Kadhalinga நூற்றுக்கு நூறாக சக்ஸஸ் ஆகும். மறுபடியும் ஒரு பாரதி ராஜா சார், மறுபடியும் ஒரு விக்ரம் சார் உருவாகியிருக்காங்க. இந்த படம் ஜெயிக்கணும்னு சொல்லி நான் மனதார நேசிக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம் சார். என்னை இந்த பையன் பேர் மைக்கேல் ராஜ். என்னை இந்த படத்தில் அறிமுகப்படுத்திய டைரக்டர்
சரி சரி
கஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிலிம் ஆர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு திருவான்மியூரில் இருந்துச்சு. அதில் நடிப்பு பயிற்சி முடித்தேன். ஒரு முப்பத்தி நாலு வருஷ போராட்டம். இப்போ தான் சார் எனக்கு ஒரு கேரக்டரை கொடுத்து என்னையே நடிகன் ஆக்கியிருக்காரு. அதனால் சாருக்கு, சார்ட்ட அறிமுகப்படுத்தின கேமராமேன் சவுந்தரு அவர்களுக்கு நன்றி சார். ஆமாம், எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்த்து எங்களை மாதிரி புதுமுக கலைஞர்களை ஒரு வெற்றி அடைய செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் படத்தையும் வெற்றி அடைய செய்யணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
Music director.
எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். முதல்ல வந்து என்னை பெற்றெடுத்த தாய்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மேடையை, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை உருவாக்கி என்னை பெற்றெடுத்த தாய்க்கு முதற்கண் வணக்கம். நான் வந்து இது ஒன்பதாவது படம் எனக்கு இசையமைக்கிறது. ஈரோடு சவுந்தர் சார் தான் என்னை அறிமுகப்படுத்தினார், டைரக்டர் ஈரோடு சவுந்தர் சார். அதுக்கப்புறம் டைரக்டர் கஜேந்தர் சார் வந்து இந்த மாதிரி என்னுடைய பாடல்கள் கேட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன் சொல்லி இந்த மாதிரி சாங் பண்ணணும்னு சொன்னார். உண்மையிலேயே அவர் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். நான் நாலு பா நாலு பாட்டு இந்த படத்தில் பின்னணி இசை எல்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டைரக்டர் வந்து லிரிக்கெல்லாம் லிரிக்கு தான் டியூன் பண்ணது. இந்த முதல் பாட்டு கடவுளின் அழகிய கவிதை இது. அந்த லிரிக் அனுப்பின உடனே டியூன் பண்ணி அனுப்புனேன். அனுப்பின உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் என்னை கன்ஃபார்ம் பண்ணார், இந்த படத்துக்கு நீங்கள் நாலு பாட்டு மியூசிக் டைரக்ஷன் பண்ணுங்கள், ஆனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக், பின்னணி இசை ரொம்ப நல்லா பண்ணணும். சாங் பண்ணிடலாம், ஆனால் பின்னணி இசை கோர்வை பண்ணுறது ரொம்ப சிரமம், எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தார். படம் ஃபுல்லாக முடிஞ்சு வந்தது. முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரீல் பை ரீல் பார்த்தோம். டப்பிங் ஸ்டுடியோவிலே டப்பிங் பண்ணும்போதே சார் வந்து ஒவ்வொரு ரீலாக காமிச்சு எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் ஐடியா கொடுத்தாரு. அவருக்கு பிடிச்ச மாதிரியே அந்த படத்துக்கு ஒவ்வொரு reel by reel music compose பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணி அவர் காமிக்கும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு. அதே மாதிரி நிறைய இடத்துல உங்கள் சோலோ வயலின், அந்த வயலின் உண்மையிலே சொல்கிறேன், ராஜா சார்கிட்ட, ரகுமான் சார்கிட்ட, ஹாரிஸ் ஜெயராஜ் கிட்ட வாசிக்கிறது தான் சோலோ பிளேயர் வயலின். அந்த வயலின் அவரை கூப்பிட்டு தான் அந்த வயலின் ரெக்கார்ட் பண்ணேன். கிளைமேக்ஸ்லாம் வரும் அந்த சீன்ஸ் எல்லாமே. உண்மையிலே லைவ் எல்லாம் பண்ணி அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்தாரு டைரக்டர். சாங்குக்கும் சரி, சாங்கில் எல்லாமே live instruments, live flute, violins எல்லாமே லைவ் ஆர்கெஸ்ட்ரா போட்டு பண்ணேன். இது எனக்கு ஒன்பதாவது படம். எனக்கு தமிழில் வந்து எட்டு படம் பண்ண, ஏழு படம் பண்ணேன். கன்னடத்தில் வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் கன்னடா லாங்குவேஜில். அந்த படம் சின்ன பட்ஜெட் மூவிங் தான். ஆனால் மியூசிக் சம்மந்தப்பட்டது அவ்வளோ அழகாக டைரக்டர் பிடிக்கிற மாதிரி அவருக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நான் அழகாக மியூசிக் அமைச்சு கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனது ஒன்பதாவது படம். இந்த படத்துக்கு நாலு பாடல்கள், பேக்ரவுண்ட் மியூசிக். ஃபஸ்ட்டு பாட்டு வந்து ஹரிணி பாடினாங்க. அந்த பாட்டு வந்து உண்மையிலே இப்போது புதுசாக இசையமைச்சிட்ருக்காரு நம்ம சாய் அப்ர அபயங்கர், சாய் அபயங்கர் அவர் தான் ரெக்கார்டிங் பண்ணதே. அந்த ஃபஸ்ட்டு சாங் வந்து ஹரிணி பாடினாங்க. கடவுளின் அழகிய கவிதை இது. அந்த பாடல் வந்து அவர் தான் எங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி, உண்மையில் சொல்கிறேன், Francis D T S five point one அந்த சாங்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு ஃப்ரான்சிஸ். அதே மாதிரி கமலா ஸ்டுடியோஸ் சாலி கிராமத்தில் அந்த ஸ்டுடியோவில் தான் சாங்கெல்லாம் ரெக்கார்ட் ரெக்கார்டிங் பண்ணேன். ஃபஸ்ட்டு சாங் வந்து ஹரிணி பாடினாங்க. ரெண்டாவது சாங் வந்து முகேஷ் பாடினார். மூணாவது மூணாவது சாங் வந்து பிரசன்னா, விவி பிரசன்னா. நாலாவது பாடல் வந்து நியூ சிங்கர்ஸ் எல்லாமே ரெண்டு பேர் பாடினாங்க, நடராஜ் அப்புறம் மோனிகான்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர். இந்த நாலு நான்கு பாடல்களும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே இந்த படத்துக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஒரு முப்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும். சாங்ஸ் குயிக்காக முடிச்சிட்டேன், ஒரு ஒன் வீக் டென் டேஸில் முடித்தேன் ஒவ்வொரு சாங்கும். ஆனால் பின்னணி இசை மட்டும் ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. டைரக்டருக்கு பிடிச்ச மாதிரி சில சீன்ஸ் எல்லாம் இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க, நிறைய கரெக்ஷன் டைரக்டருடைய விருப்பப்படி இந்த படத்துக்கு பின்னணி அமை அமைச்சு கொடுத்தேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காதலர் தினத்தன்னைக்கு உண்மையிலே இந்த படம் பதிமூணாம் தேதி ரிலீஸ், மறுநாள் பிப்ரவரி ஃபோர்டீன்த். உண்மையிலே இந்த இயக்குனருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த நான்கு பாடல்கள் பேக் பின்னணி இசைக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
சரி, வித் your permission ஒரு பத்து நிமிஷம் நான் பேசி நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே, இவங்க எல்லாரும் நிறைய பேசுவாங்கன்னு நினச்சேன், கம்மியாக பேசுகிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக பேசிக்கிறேன் இப்போ.
பேசணும்.
ஏன்னா எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆடியோ லான்ச் பண்ணும்போது வந்து நான் என்னோடய டீம் உங்கள் குழுவுக்கு எல்லாருக்குமே எதுவுமே நன்றின்னு சொல்லலை, அதை பற்றி பேச முடியல. ஏன்னா அந்த இதுலேயும் டைம் இல்லை எனக்கு. எங்கேயும் கூட நமக்கு டைம் கம்மி தான், இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிறேன். இப்போ ஆக்சுவலாக வந்து அதான் சொன்னேன், நாற்பது ஆண்டு கால போராட்டம் அப்படின்ட்டு. இப்போது நான் வந்து கேமராமேனை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதே மாதிரி எங்களோட உசிலம்பட்டிக்கு வந்து அவர் ஒரு படம் பண்ணும்போது அப்போ தான் நேரடியாக சந்தித்தேன். என்னுடைய படம் வந்து இந்த மாதிரி இருக்குது பண்ணணும் அப்படின்னு. அவரோட கேமரா ஒர்க்கு ஓரளவு எனக்கு பார்க்கும்போதே பிடிச்சிருந்தது. அதனால் அவரை வச்சேன். ஏன்னா லைட்டு கூட கம்மியாக வச்சு எவ்வளோ லைட்டு அதிகமாக வச்சு எடுக்கிறாங்களோ அந்த எஃபெக்டை கொடுத்துருந்தார். நான் மானிட்டர்லேயே பார்த்தேன். ஸோ அதனால தான் அவரை பிடிச்சது. அதே மாதிரி கொண்டு வந்தேன். அதே மாதிரி சில ஷார்ட்ஸை வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்காரு. நீங்கள் படம் பார்த்தது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அந்த லைட்டிங் நான் கொடுத்த லைட்டிங்கில் ஒரே லைட்டில் பத்து லைட்டு போட்டு எடுத்த மாதிரி எனக்கு ஷார்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ நான் என்ன எதிர்பார்த்தனோ அது. இதை விட என்னென்னா, ஒரு இன்வால்மெண்ட்டு. ஒரு நான் போய் அப்படி நின்று அங்கே நின்று அப்படி பார்த்தேன்னா நேராக வருவார் பின்னாடி, இந்த இடத்துல க்ரைன் போடணும் அதானே, க்ரைன் போட்டு இங்கேருந்து அப்படி பேனிங் வரணும் அதானே அப்படின்னு. நான் என்ன மைண்டில் நினைக்கிறேனோ அதை அப்படியே அவர் சொல்லுவார், அதே மாதிரி எடுத்து கொடுப்பார். ஸோ இந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டு சப்ஜெக்டில் இருந்துச்சு, அவர்கிட்ட ஒரு புரிதல் இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு இதை கொடுக்க முடிஞ்சது. ஆனால் பட்ஜெட்டு வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு, என்னால் முழுக்க வந்து பல கோடியில் இன்வெஸ்ட் பண்ண முடியல. அதனால் அதுலேயே இவ்வளோ பண்ணியிருக்காரு. இப்போது இன்னும் பட்ஜெட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அவர் பண்ணக்கூடிய லெவலே வேறு லெவல் பண்ணுவாங்க. அதனால் அந்த கேமராமேனுக்கு இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அவர்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாலு மகேந்திரா ரேஞ்சுக்கு வரணும், நீங்கள் கேமராவில் அவார்டு வாங்கணும், வாங்குவீங்க கண்டிப்பாக, அதுக்கு நான் சந்தர்ப்பம் தரேன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி செய்வாருங்கிறத நம்பிக்கை இருக்குது. அந்த வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய இன்னொரு இது என்னென்னா, ஹீரோயினி. இன்றைக்கி ப்ரெசன்ட் இந்த சூழ்நிலையில் நான் வந்து ஏற்கனவே எத்தனையோ ஹீரோயினி இந்த கதைக்காக நான் தேடி இருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஹீரோயின்லாம் அட்வான்ஸ் எல்லாம் போயிடுச்சு, அவங்களால நடிக்க முடியல. ஒரு பிராப்தம் கூட சொல்லலாம், இது இவங்க தான் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்தது. இந்த ஹீரோயினியை நான் போய் பார்க்கும்போது ஒரு சின்ன பொண்ணை அப்படியே ஒரு தாவணியை கட்டிட்டு அப்படியே வந்து முன்னாடி நின்று நின்று உடனே மற்ற என் கூட வந்திருந்தாங்க எல்லாரும், நிறைய ஒரு அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. வந்துட்டு பார்த்துட்டு, என்ன சார் இந்த பொண்ணை வந்து பார்க்குறீங்க அப்படின்னு, இருங்க பார்த்துட்டு போவோம் அப்படின்னு ஸ்டில்ல எடுத்துகிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இவங்ககிட்ட சொல்லலை ஹீரோயின் நீங்கள் தான் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணலை. நான் போய் ரிசல்ட் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த பின்னாடி என் கூட வரும்போது காரில் வரும்போதே அஞ்சு பேருமே என் கூட வந்து அஞ்சு பேருமே சொல்கிறாங்க, கேமராமேன் முதற்கொண்டு, சார் இந்த பொண்ணு வந்து பல்லு வேறு ஒரு இது பல்லு எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் அதை வந்து நீங்கள் ஏன் அப்படின்னு கேட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரி நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க சார், நீங்கள் என்ன பட்ஜெட்டில் போட்டிருக்கிறீங்க? ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அவங்க கேட்ட கேள்வி, பட்ஜெட்டில் நீங்கள் என்ன போட்டிருக்கிறீங்க அமௌண்ட்டு அப்படின்னு. ஸோ புதுசாக புதுசாக நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படிலாம் கேட்டவங்களாம் இருக்கிறாங்க என்கிட்ட. இப்போது இன்னைக்கு வரைக்கும் ஸ்டில் now என்கிட்ட பத்து பைசா கூட பணம் வாங்காமல், டிரான்ஸ்போர்ட்டு கூட வாங்காமல் ஒரு ஹீரோயினி எனக்கு நடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க அப்பா அம்மா அதே மாதிரி, அவங்க அப்பா வந்து ரொம்ப ஜென்டில்மேன், பக்கா ஜென்டில்மேன். அவர் வந்து நான் பஸ் ஃபேருக்கு ஆயிரரூவா கொடுப்பேன், இது வாங்க மாட்டேன்னு சொல்லுவோம். அவங்க அம்மாட்ட கொடுப்பேன், வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, எங்கள் அப்பா அவங்கள எங்களை கொன்று போட்டுருவாரு அப்படின்னு. ஸோ அவர் அதை சார் நீங்கள் இவ்வளோ ரிஸ்க், அது வந்து வரும் நிச்சயமாக வரும்ன்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். அதனால் ஆ ஓகே சார், ஓகே ரொம்ப அதாவது ஒரு நேரம் வந்து எங்களுடைய இதை ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம் ஒன்று ஓகே, நன்றி சொல்லுங்கள்.
இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என்னோட கையில் இருக்கிற பேனாவை விட உங்களோட கையில் இருக்கிற பேனாவுக்கு சக்தி அதிகம். ஏன்னா உங்களுடைய பேனா எங்களை ரொம்ப உச்சத்துக்கும் கொண்டு போகும், ரொம்ப கீழே தாழ்த்தியும் கொண்டு போயிடும். அதனால் எங்களை கொஞ்சம் தயவு செஞ்சு உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய பேனாக்களை பயன்படுத்தணும்னு வேண்டிக்கிட்டு இங்கே வந்து எனக்கு கோஆபரேட் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அக்ரிலேண்ட் ஃபிலிம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆ ஆ எடுத்து வாங்க வாங்க.
ஆ ஆ. வா வா வா.